அங்க ஜி ராஜா வந்திருக்காங்க இப்போ அவங்கள பேட்டி எடுக்க போறோம் சொல்லுங்க கொஞ்சம் சவுண்ட் ஆயிங்க மயக்கு சவுண்ட் இல்லனே இந்த வருஷம் நடந்த மாதிரி அடுத்த வருஷம் ஐயாவோட சிலைக்கு இன்னும் நம்ம எல்லா மாவட்டத்தில் பசங்களும் ஒன்று சேர்ந்து வரணும் நம்ம ஜாதி தாழ்த்தப்பட்ட ஜாதி கிடையாது நம்ம எதுக்கு குறைஞ்சவங்க

அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல நம்ம சமுதாய இளைஞர்கள் யார் என்ற காமிக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பா வரும் நம்ம சமுதாய இளைஞருக்கு என்ன சொல்ல போறீங்க கருத்து சொல்லுங்க சமுதாய இளைஞர்களுக்கு என்ன செய்ய போறீங்க நான் ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் தயவு செஞ்சு நல்லா படிங்க உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்டது வேலை சம்பந்தப்பட்டது எந்த விருப்பங்கள் வந்து கேளுங்க பண்ணித்தர நாங்கள் தயாரா இருக்கணும் அருவா கத்தி எடுக்கணும் வேற ரீதியாக நம்ம இது போகணும் அந்த நோக்கத்தோட தயவு செஞ்சு வராதீங்க அதெல்லாம் எங்களோட லைஃபோட போட்டு உங்களுக்கு ஒண்ணு அப்படின்னா பாதுகாக்க நாங்க இருக்கோம் நம்மளுக்கு ஒண்ணுன்னா நம்மளை பாதுகாக்க மாண்புமிகு அமைச்சர் கே டி ராஜேந்திர பிரலாஜ் ஆச்சாரிய இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் இதை விட நம்ம சமுதாயத்துல எந்த பங்கும் எல்லா இளைஞரும் குடும்பத்துல வந்து கண்டிப்பா கலந்துக்கணும்